வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், வீக்கெண்டு வந்துருச்சுங்க. எப்படிங்க ஆஃபர் போடாமல் இருக்க முடியும்? எல்லாமே ஃப்ரெஷ்ஷான செடி, சூப்பராக இருக்கக்கூடிய செடி எல்லாமே இப்போ ஆஃபரில் கொடுக்கலான்னு இருக்குங்க. அதுவும் பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாங்க. இத்தனை செடி நம்ம இந்த பட்ஜெட்டில் வாங்க முடியாதுன்னு நினைக்கிறீங்களா? உங்களுக்கு சூப்பராக வாங்கலாங்க. வெறும் 200 ரூபாய்க்கு உங்களுக்கு 5 செடிங்க. அஞ்சையும் பார்த்தீங்கன்னா யாரும் கொடுக்க முடியாத ஸ்பெஷல் செடியாக உங்களுக்கு கிடைக்கும். இல்லை எனக்கு ஆறாவதாக இன்னொரு செடி வேணுன்றீங்களா? அது வந்து உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 250 ரூபாய் வரும். ஏன் அந்த ஒரு செடி மட்டும் அப்படின்னு கேட்குறீங்க? உங்களுக்கு 7 டேஸ் ரோஸே வந்துருங்க ஆறாவது செடியாக. அந்த மொதல் 5 செடியில் மொதல் செடி வந்து பார்த்திங்கன்னா கல்கட்டா ரோஸுங்க. கொத்து கொத்தாக பூக்கக்கூடிய நல்ல க்ரௌத்திங் இருக்கக்கூடிய சூப்பரான செடி தாங்க நம்ம இந்த கல்கத்தா ரோஸு. இது வந்து வாங்க போனால் உங்களுக்கு மொதல் செடியே கிடச்சிருங்க. யாரும் கொடுக்க முடியாது, நாம் கொடுத்துட்ருக்கோம். ரெண்டாவது செடி பார்த்திங்கன்னா ஆப்பிள் ரெட் ரோஸ். இதோட ரேட்டு ஒவ்வொரு நர்சரியில் எப்படி இருக்குன்னு உங்களுக்கு தெரியும். ஆனால் நம்மக்கிட்ட வந்து பார்த்திங்கன்னா இந்த பட்ஜெட் காம்போவிலே உங்களுக்கு சூப்பராக வந்துடும். இது வந்து ரெண்டாவது ரோஸாக உங்களுக்கு நம்மளுக்கு ஆப்பிள் ரெட் ரோஸ் வந்துருங்க. மூணாவது வந்து பார்த்திங்கன்னா நம்ம மூக்குத்தி ரோஸ் தாங்க. இது வந்து பட்டன் ரோஸ்னு சொல்லுவாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம மல்லிகைப்பூவில் வச்சு கட்டுறதுக்கு சூப்பராக யூஸ் பண்ணிகிட்டு இருப்பாங்க. அந்த அளவுக்கு கலர் அவ்வளோ காம்பினேஷன் சூப்பராக இருக்கும். நாலாவது வந்து பார்த்திங்கன்னா ஆந்திரா பன்னீர் ரோஸும், அஞ்சாவதாக வந்து பார்த்திங்கன்னா நம்ம நாட்டு ரோஸ் தாங்க. இந்த 5 செடி உங்களுக்கு 200 ரூபாய்க்கு தரேங்க. இது நம்ம ஆறாவது செடியை வேணுன்றீங்களா? உங்களுக்கு 7 டேஸ் ரோஸுங்க. இது 250 ரூபா வந்துருங்க. இந்த காம்போ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஸ்க்ரீன் தெரிய நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி நீங்கள் ஆர்டர் புக் பண்ணிக்கலாம். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. யார் யாருக்கெல்லாம் ரோஸ் ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு இருக்கீங்களா, நீங்கள் மறக்காமல் நம்ம சேனலை ஒரு லைக் போட்டுருங்க. இந்த பிளான்ட் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு சாட்டர்டே சண்டே இந்த 2 நாளும் இன்னையிலேருந்து பார்த்திங்கன்னா 3 நாளும் இந்த காம்போ ஆஃபர் இருக்குங்க. மறக்காமல் எல்லாம் வாங்கிக்கோங்க. நன்றி.